தமிழ் தேசியம் பேசுவது பிரிவினைவாதமா? தமிழ்நாடுன்னு தனி நாடு கேட்கிறோமா? இப்படி பேசுறவங்களுக்கெல்லாம் உத்தரப்பிரதேஷ், மத்திய பிரதேஷ்லாம் உறுத்துறது இல்லை போல. தேஷ்னா நாடு தானே. எப்போதும் தமிழர்களுக்கு தான் பாடம் எடுப்பாங்க. எனக்கு ராவண வலையொலியை பிடிக்கும். அதுல எப்போதும் ஒரு வாக்கியம் வரும், உயர் குணம் ஏவிய தமிழான்னு. இது உண்மை. நாம எல்லாரையும் வரவேற்கிறோம், நம்புறோம், அதனாலேயே நிறைய ஏமாந்தும் போறோம். இப்படித்தான் திராவிடம் நமக்கு நல்லது, எல்லாரையும் இணைக்கிற சித்தாந்தம்னு தவறா நம்பணும். ஆனா மே இரண்டாயிரத்தி ஒன்பதில் மேதகுவையும் நம் இன சொந்தங்களையும் அழித்தார்கள். அன்று திராவிடம் டூ ஜி ஊழல் வழக்கில் தனக்கு பெரிதாக சேதாரம் வந்துவிடக் கூடாது என்று காங்கிரசுடன் கைகோர்த்து தமிழர்களை பலி கொடுத்தது. முள்ளிவாய்க்கால் படுகொலை நடந்தது. நாம் சுமார் ஒன்றரை லட்சம் சொந்தங்களை இழந்துள்ளோம். நான் எப்போதும் நினைப்பேன், சிவனும் முருகனும் இதை ஏன் தடுக்கலைன்னு. ஆனா இப்போ நாம விழித்து கொள்ளத்தான் இது நடந்ததுன்னு நம்புறேன். அவங்க இறப்புக்கு அர்த்தம் இல்லாம போயிடக்கூடாது. தமிழ் தேசியவாதிகள் பிரிவினைவாதம் பேசல, எங்கள் இனத்தை பாதுகாக்கிறோம். மத்த இனங்களுக்கு கொடுக்காதீங்கன்னு சொல்லல, எங்கள் உரிமைகளை கேட்கிறோம். தமிழ் தேசியம் அவசியம். நாம் தமிழர்.